மலை உச்சியில பூத்த என் பிச்சு பூவையுங்க கொத்து கொத்தா காய்ச்ச என் வெள்ளரி பிஞ்ச எங்க கொல்லையில காஞ்ச என் பட்டு சேலைய பார்த்தா பச்சை மரம் வேவும் பச்சை கிளி இல்லங்கோ.
ஐயோ ஐயோ, அத்தனை தண்ணி விடுறானுங்கடா. ஐயோ, என் காரெல்லாம் நாசமா போச்சுடா. ஐயோ, ஆறுமான்னு கேட்க நாதி இல்லையா? ஐயோ, எல்லாம் போகுது.
ஆட்டக்காளியும் நான் தான், பொட்டுக்காளியும் நான் தான், பட்டி தேடும் குட்டி ஓதும்
என்ன பரம அவரு பத்துதுடா.
இந்த வயலில் ம மழை பெஞ்சு பத்து நாளாக எங்கள் வயல்லாம் அழுகி போய் கிடக்குங்கய்யா.
கண்ணு குட்டி வா வா என் கண்ணு குட்டி வா வா.
ஒரு வேலையும் ஒன்றுமே இல்லைங்கய்யா.
வத்தி போன வாழ நாத்து செடுத்து தாரே, ரத்தமானி முத்தமானி மொத்தமானி வாய சத்தமானி வாய கண்ணே காணங்குருவி கத்திடுச்சி, காடு மேடெல்லாம் கத்திடுச்சி, உன்னை காணோம்னு தான் கத்திடுச்சி.
நாங்கள் இருந்ததெல்லாம் வச்சு நடவு நட்டு எல்லாத்தையும் இழந்து போய் நிற்கிறோம். நீங்கள் ஏதாச்சும் முதலமைச்சர் வந்து எங்களுக்கு உதவி பண்ணாதாங்க நாங்கள்லாம் பிழைக்க முடியும். வேறு வழி இல்லைங்கய்யா. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இருந்ததெல்லாம் வயலில் போட்டுட்டு நிற்கிறோங்க ஐயா. ஐயா, நீங்கள் வந்து நேரடியாக எங்களை வந்து பாருங்க ஐயா.
வாழைப்பூவு காட்டுக்குள்ள என் வாசப்பூவதான் தேடையில பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சி, பச்சை பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சி, பாம்பு ஒண்ணுதான் கொத்திடுச்சி.
உங்களை தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் யாரும் ஒன்றுமே பண்ண முடியல. எல்லாம் பத்து நாளாக தண்ணிக்குள்ளேயே கிடக்குங்க ஐயா. நாங்கள் எல்லாரும் ஒருத்தர் சாப்பிட கூட முடியலைங்க ஐயா.